Meenakshi Sundaram.
அம்மா வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். நான் தாத்தாவை பார்க்கணும், சித்தப்பாவை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், முக்கியமா தாத்தாவை பார்க்கணும்.
ஆகாஷ், நீ குட் பாய் தானே? மம்மி சொன்னா கேப்ப தானே?
ஆமா.
Very good. இனிமே நாம் அந்த வீட்டுக்கு போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
ஏன் போக மாட்டோம்? அதானே நம்ம வீடு. இது மாமா வீடுல, அப்ப எதுக்கு நம்ம இங்க இருக்கணும்?
இங்க பாரு, இத்தனை நாள் நாம அந்த வீட்டில் இருந்தோம்ல, இனிமே கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வேற வீட்டுக்கு போலாம். ம்,
அப்ப நம்ம இனிமேட்டு அந்த வீட்டுக்கு போக மாட்டோமா?
போக மாட்டோம்.
நான் தாத்தாவை பார்க்கணும்.
ஆகாஷ், மம்மியை டென்ஷன் பண்ணாத. இனிமே நம்ம அந்த வீட்டுக்கே போக மாட்டோம்.
ஏன் போக மாட்டோம்? நம்ம எப்பவுமே மாமா வீட்டுக்கு வந்துட்டு உடனே தானே போவோம். இப்ப மட்டும் ஏன் அப்படி சொல்றீங்க? இனிமேட்டு நான் இங்க இருந்தெல்லாம் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். இங்க இருந்து போறதுக்கு ரொம்ப தூரமா இருக்கு, அதனால என்னால ஸ்கூலுக்கு போக முடியாது. நாம நம்ம வீட்டுக்கு போகணும். நான் தாத்தாவை பார்க்கணும்.
டேய், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், தாத்தாவை பார்க்கணும் தாத்தாவை பார்க்கணும்னு சொன்னா கேட்க மாட்டேன், சொன்னா கேட்க மாட்டேன்.
ஏய் கங்கா இருடி, என்னடி பண்ணிட்டு இருக்க? குழந்தைய கண்ணு முன்னு தெரியாம நடந்துகிட்டு இருக்க, அவனுக்கு என்னடி தெரியும்? போ உள்ள போ, எடுத்துட்டு போடி. தங்கம் நீ உக்காரு, உக்காருப்பா. வாங்க இங்க வாங்க,
ஏ ஏய் எங்கடி இழுத்துட்டு போற?
வாங்கன்னு சொல்றல, வாங்க.
ஏ அடே ஏய் கைய விடுறி.
அட வாங்க.
ஏய் என்னடி இவ்வளவு வேகமா இழுத்துட்டு வர? என்னாச்சு உனக்கு?
எது நடக்க கூடாதுன்னு நான் பயந்துகிட்டு இருந்தேனோ அது நடந்துருச்சு.
ஏய் என்ன விஷயம்? ஏன் புலம்புற? ஒன்னும் புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
ஏன் புலம்புறேனா? ஏன் என்னன்னு உங்களுக்கு தெரியாது? வாளா வெட்டியா புள்ளைய பாக்குறதுல வேற ஏதாவது கொடுமை உண்டாங்க பெத்தவங்களுக்கு? எத்தனை தடவைங்க சொன்னேன், எத்தனை தடவை சொன்னேன். ஆ, இப்ப என்னங்க பண்ண போறீங்க? இப்ப எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணுங்க.
ஏ
எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான். அவ பாட்டுக்கு நெட்டையோ குட்டையோ வாழ்ந்துகிட்டு இருந்தா. நமக்கும் பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம், அவ கௌரவமா வாழ்றான்னு ஒரு தைரியமா இருந்துச்சு. ராடு பித்தலாட்டம் எல்லாத்தையும் பண்ணி இப்ப எல்லா தலையிலையும் மண்ணள்ளி கொட்டியாச்சு.
ஏய் ஏய் வாய மூடுறி, வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற. இப்ப என்ன இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதா இல்லையான்னு பாரு. இப்ப
ஏங்க வெட்டி பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சலே இல்லை.
ஏய் உள்ள போடி.
அண்ணே அண்ணே,
ஆ ஆ ஏய் என்னப்பா இந்த பக்கம்?
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்னை பார்க்கவா? என்ன விஷயம்?
ம், உங்களை பார்க்க தான் அக்கம் பக்கம்லாம் விசாரிச்சுட்டு தேடிட்டு வரேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வர மாதிரி உங்களை நேரில் பார்த்துட்டேன்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
நானும் நின்றுட்டேன்.
என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசினேனே,
ஆ சரி, என்ன விஷயம்?
எல்லாம் விவரமாக சொல்கிறேன். நீங்கள் வண்டியில் ஏறி உட்காருங்க.
ஆ சரி வா போலாம்.
ஏறுங்க.
போ.
அப்பா இன்னொரு தோசை.
போருமா, வெளியில உன்னோட ரெண்டு அண்ணனும் உட்காந்துருக்காங்க, சாப்பிட கூப்பிட்டு வா.
ம் சரிங்கப்பா.
பா, எப்படிப்பா உங்களால சாப்பிட முடியுது?
வாயால் தான்.
அப்பா, கவலையே இல்லாம எப்படி சாப்பிடுறீங்க?
டேய், சாப்பாடு இல்லைன்னா தானே கவலை பண்ணும். சாப்பாடு தான் இருக்கே. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடுங்க. நான் உழைக்கிறேன், சந்தோஷமாக சாப்பிட்றேன். நான் யாரையும் குத்தி காட்டலப்பா.
எங்களுக்கு என்னதான் வழி அத சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி நேர் வழி. அங்கே பார்த்தியா முன் வாசல், இங்கே பார்த்தியா பின் வாசல்.
ஏன்பா அப்படி குதர்க்கமாவே பேசுறீங்க?
நான் குதர்க்கமாக பேசலப்பா, யதார்த்தமாக பேசுகிறேன். யதார்த்தவாதி, வெகுஜன விரோதி. ம்
அப்பா, உங்களுக்கு புரியுதா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
டேய், நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வரீங்கன்னு தெரியுதுடா. நீங்கள் வீட்டை கட்டணும்னு நினைக்கணும், அதுவும் உங்கள் சம்பாத்தியத்தில் ஒரு வீட்டை கட்டணும், புரியுதா? என் வீட்டை விற்க முயற்சி பண்ணாதீங்க. இதவார் உங்கள் சம்பாத்தியத்தில் உங்கள் அப்பனுக்கு சோறு போட பாருங்க. நேர்மையாக சம்பாதிச்சா சந்தோஷமாக வாழலாம். ஒரு கால் டாக்ஸி டிரைவராக போனால் மாதம் முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். முயற்சி பண்ணி பார்த்தீங்களா?
ஐயோ அப்பா, முடிவா என்னதான் சொல்றீங்க?
இப்போ தான் சொன்னேனேப்பா, கால் டாக்ஸி டிரைவராக போ, மாதம் முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்.
முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா பேசலாம்.
இவர் கூட எல்லாம் யார் உட்காந்து சாப்பிடுவா?
அப்போ நின்றுக்கிட்டே சாப்பிடு. இந்த பார், இந்த வீட்டில் நான் இருக்கிற வரைக்கும் என்னோட தான் உட்காந்து சாப்பிடணும், புரியுதா?
டேய் வாடா போலாம்.
வேற வழியே கிடையாது. இதை பாருமா, ஒரு ஆறு தோசை நல்ல முருகலாக சுட்டு ஹாட் பேக்கில் போட்டு வை.
ம்
வயிறு காஞ்சா தன்னால் வந்து சாப்பிடுவாங்க.
சரிங்கப்பா.
இதெல்லாம் எடுக்க வேண்டாம், வருவாங்க சாப்பிட. வெயிட் பண்ணு. ம், வெயிட் பண்ணி பாரு, போ.
ம் சரி.
இடம் வந்துச்சு, இறங்குங்க.
ஆ, என்ன சொல்ற? சம்மந்தியோட தாஜ்மஹால் அதுக்குள்ளேயுமா வந்துருச்சு? ஓகே.
யோ, அந்த பக்கம் இறங்கு.
ஆ, ஏய், யாரை ஏமாத்த பார்க்குற? நான் ஏறும்போது இந்த பக்கம்தான் ஏறினேன், இப்போ அந்த பக்கங்கிற? ஏன் வாஸ்து சரியில்லைன்னு மாத்திட்டியா?
எனக்கு தான் நேரம் சரியில்லை, இறங்கு.
ஏய் ஹலோ, உனக்கும் நேரம் நல்லா இருக்குது, எனக்கும் நேரம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த சுந்தரத்துக்கு தான் நேரமே சரியில்லை. Hello Sundaram, mister Sundaram, hello mister Sundaram, தான் வரேன். ம் ஆ, நான் வருவேன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன கேட்டெல்லாம் திறந்து வைக்காம இருக்குது? ஆ ஆ Hello mister Sundaram. ஆ ஆ மாப்பிள சுந்தரம், கதவை சாத்திக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கதவை சாத்திருந்தா விட்டுவிட நானு. இந்த வர்றேன் வர்றேன். ம் ஆ ஆ சுந்தரம், ஹலோ சுந்தரம், வெளியில வா. ஆ Where is my son in law?
ஐயோ
ஆ எங்க என் மாப்பிள்ள? ஆ
யோ,
மாமா, மாமா
ஹலோ
குடிச்சிருக்கியா?
அமைதியா இருங்க.
மாப்பிள்ளை, இங்கே தான் இருக்கீங்களா?
மாமா, மாமா பாத்து, மாமா, மாமா நில்லுங்க மாமா, மாமா
ஆ விடுங்க விடுங்க, நான் ஸ்டெடியாக தான் இருக்கேன். ஆ மாப்பிள்ளை, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஒரு சின்ன பொண்ணை வச்சு என் பொண்ணை கொலகாரின்னு பட்டம் கட்டி அவளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருக்கீங்களே, இது நியாயமா? அவளை விரட்டி அடிச்சுட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களே, எனக்கு நியாயம் வேணும்.
ஏய், நியாயத்தை கேட்க தண்ணி அடிச்சுட்டு வந்து இங்க அநியாயமா கலாட்டம் பண்ணிட்டு இருக்கியா? முதல்ல வெளில போ.
யாரு நான் அநியாயம் பண்றேனா? நானா அநியாயம் பண்றேன்?
ஆமா.
என்னையா குடிச்சுக்கிறே நீ?
<laughs> நானா?
ஆமையா.
நீ தான் ஓவரா குடிச்சிட்டு இங்க வந்து உளர்ற. போ.
ஆமையா, நான் குடிச்சுக்கிறேன், என் காசுல நான் குடிச்சேன். ஆ உனக்கு என்னையா?
டேய், அவனை வெளில அனுப்புடா.
மாமா தயவு செஞ்சு கிளம்புங்க மாமா.
மாப்பிள மாப்பிள அட மாப்பிள சொன்னாங்க இருங்க மாப்பிள.
மாமா தயவு செஞ்சு கிளம்புங்க மாமா, கிளம்புங்க மாமா.
மாப்பிள நீங்க சொன்ன உடனே கிளம்புறதுக்கு அதுக்கா நான் போட்டு வந்துருக்கிறேன்.
ஐயோ
எனக்கு இப்ப நியாயம் வேணும், என் பொண்ணுக்கு நியாயம் வேணும். இந்த வீட்டோட மருமகளை கொலகாரின்னு பட்டத்தை சுமத்தி அடிச்சு துரத்தி விட்டுருக்கிறீங்க.
யாரியா?
ஹலோ மிஸ்டர், அடிச்சு துரத்தி விடுறதுன்னா மேன் ஹேண்ட்லிங் பண்றது இல்லை.
ஆ,
அடியால வச்சு உருட்டுக்கட்டையை வச்சு உடம்புல காயப்படுத்தி அடிச்சு அனுப்புறது தான் அப்படிங்கிறது கிடையாது. நெவர் மிஸ்டர் சம்மந்தி. கட்டையிலையோ கையாலையோ அடிச்சு அவங்களுக்கு புண்ணாயிடுச்சுன்னா மருந்து போட்டால் அது ஆறி போயிடும். ஆனால் நாக்கிலேருந்து வர வார்த்தை இருக்குல்ல, அதனால் அடிக்கிற வலி இருக்கு பார், அது மாறவே மாறாது, ஆறவே ஆறாது. அதுக்கு கூட அந்த அவர் யார், அந்த திருவள்ளுவர் ஒரு பழமொழி சொன்னார் தெரியுமா? வாயால் சுட்ட வடு ஆறாது, வாயில் சுட்ட வடை ஆ இல்ல இல்ல இல்ல, தீயினால் சுட்ட புண் ஆறாது, வாயினால் சுட்ட வடை அப்படின்னு அவரே சுட்டிருக்காரு. இல்ல இல்ல சொல்லியிருக்காரு.
திருக்குறள் சொல்ற வாயை பத்தியா நார வாய். டேய், அந்தால வெளில அனுப்புடா.
அப்பா, மாமா, நீங்க முதல்ல கிளம்புங்க மாமா. மாமா
மாப்பிள இருங்க மாப்பிள.
சுபா
உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் நாக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசுங்கிறதுக்காக என் பொண்ணு மேல கொலகாரிங்கிற பட்டத்தை சுமத்தி அவமானப்படுத்தியிருக்கீங்க. அதுக்கு என்ன நியாயத்தை சொல்ல போறீங்க?
யோ, அதுக்கு தான் வைஷு வந்து கங்கா கிட்ட மன்னிப்பு கேட்டா, பிரபுவும் வந்து பேசிட்டான். கங்கா ஒத்துக்காம புரியாம பேசிட்டு இருக்கா. அதுக்கு நாங்க என்ன பண்றது? நாங்களே அவன் பொண்ணை வீட்டு விட்டு அமிச்சோம், அவளே தானே போனா. இப்ப போ, போய் கூட்டு வா, நாங்க சேர்த்துக்கிறோம்.
யோ, சும்மா கூட்டு வந்து விடு கூட்டு வந்து விடுன்னா எப்படியா கூப்பிட்டு வர்றது? என் பொண்ணு என்ன கேட்குறா? உங்க மகன் சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னு கேட்குறான்.
மாமா
உங்க பிள்ளைக்கு ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாம வெறும் வாயாலேயே ஒப்புக்கு சப்பாவா பேசி சமாளிச்சுக்கிட்டே இருக்கா.
மாமா மாமா தயவு செஞ்சு கிளம்புங்க மாமா, காலையில பேசிக்கலாம் மாமா.
மாப்பிள ஆட இருங்க மாப்பிள, நான் பேசணுங்கிறதுக்காக தான் புள்ள ஏற்றிட்டு வந்திருக்கிறேன். ஏன் சம்பந்தி, ஊர் உலகத்தில் எந்த அப்பனாவது பிள்ளைங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு போராடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உங்களை மாதிரி அமைதியா இருப்பாங்களா?
மாமா காலையில பேசிக்கலாம் மாமா, தயவு செஞ்சு கிளம்புங்க. கிளம்புங்க மாமா.
மாப்பிள நான் சொல்றத கேளுங்க, பேசாம இருங்க.
மாமா ப்ளீஸ் மாமா கிளம்புங்க மாமா. மாமா சொல்றத கேளுங்க மாமா.
மாப்பிள இருங்க மாப்பிள, நான் இப்ப பேசுற மூட்ல இருக்கேன், உங்க அப்பாவும் கேட்குற மூட்ல இருக்காரு. நீங்க எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க பார்க்குற மூட்ல இருந்து பாருங்க. ஆ ஆமா, நான் எதில் விட்டேன்? ஆ ஞாபகம் வந்துருச்சு. பசங்களுக்கு அப்பா சப்போர்ட் பண்ணணும். பசங்க போராடிட்டு இருக்கும்போது எந்த அப்பனாவது ஒன்னா மாதிரி வீட்டை கட்டிட்டு அழுவானா? சொல்லு. என்னையா கேட்ட பதில் சொல்லாம பின்னால போற?
மாமா
கேட்கறல சொல்லியா? ஓ, ஒன்னதான் என்ன சைலண்டா நின்றுட்டு இருக்கிற? ஆ
ம்
இல்லை சம்மந்தி, நான் தெரியாம தான் கேட்குறேன். இது என்ன உன் பொண்டாட்டியோட நினைவா கட்டி வச்சிருக்கிற தாஜ்மஹாலா?
இந்த ஓட்டக்கார வீட்டை வச்சுக்கிட்டு இது ஏன் வீடு, இது ஏன் வீடு, இதை யாருக்கு நான் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற? என்ன ட்ராமா பண்ணுறியா? கேட்குறேன், ட்ராமாவா பண்ணிட்டு இருக்க? இந்த சென்டிமெண்ட்டாக பேசி கவுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதாம்மா.
மாமா காலையில பேசிக்க வாங்க, சொன்னா கேளுங்க மாமா. காலையில
இருங்க மாப்பிள, மாப்பிள இருங்க மாப்பிள. சம்பந்தி, பிள்ளைங்க ஆசைப்படுற புது வாழ்க்கைய ஆரம்பிச்சு கொடுக்கறத விட இந்த பழைய வீடு உனக்கு பெருசா போச்சா? எதுக்காக இதை கட்டிட்டு அழுவுற? சொல்லியா சொல்லியா? யோ, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்கன்னு சொல்லியா?
மாமா,
தவர், இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு கிடையாது. இது புரியாம என்னமோ வீடு வீடுங்கிற, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஐயோ மாமா, மாமா என்ன மாமா பண்ணி மாமா ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்றீங்க?
யோ கைய விடியா மாப்பிள, உனக்கு சேர்த்து தான் நியாயம் கேட்டுட்டு இருக்கிறேன், பேசாம இருயா. மிஸ்டர் சுந்தரம், எனக்கு ஒரு டவுட்.
ஏய் தள்ளுறா, என்ன என்னடா
பார், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எந்த அப்பனாவது மகனோட வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லன்னு வாழை வெட்டியா வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு வீடு தான் முக்கியம்னு நினைப்பானா? அப்படி என்ன உனக்கு இந்த வீடு முக்கியமா போச்சா? நான் தெரியாம தான் கேட்குறேன். இவன் உங்க புள்ள தானா?
ஆ?
இவன் உங்களுக்கு தான் பிறந்தானா?
யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க?
மாப்பிள அடிக்காதீங்க மாப்பிள, மாப்பிள அடிக்காத, சொல்றத கேளியா.
யார பார்த்து என்ன பேசுற? கொஞ்சம் மரியாதை கொடுத்தா ஓவரா பண்ணிட்டு இருக்க.
உனக்கு சேர்த்த பேசிட்டு இருக்க, உங்க அப்பா திருத்துறியா?
போயா வெளியே போ, போயா வெளியே, போயா வெளியே, போ வெளியே.
அடிக்காத சொல்றேன்ல மாப்பிள. மாப்பிள அட என்ன நீ லூசு பயலாகிற?
மாமான்னு மரியாதை கொடுத்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஏய் என்னையா அடிச்சா? ஏய் மாப்பிள, ஏய் மாப்பிள, என் மேல கை வச்சிட்டியா நீ? மாப்பிள ஓ, நான் என்னையவே என் மாப்பிள்ளைய விட்டு அடிக்க விட்டு இல்லை, உன்னைய சும்மா விட மாட்டேயா நானு? என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
கஷ்டம்.
ஆ, நான் நான் யாருன்னு காட்டுறியா உனக்கு?
நீ வாமா.
ஆ ஆ ஆ ஏ என்ன அது? நான் பேசிட்டே இருக்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கதவு திறக்க மாட்டேங்கிறீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் ரெண்டுல ஒன்று பார்க்கறேனா இல்லையான்னு பாரியா. ம், நான் யாருன்னு காட்டுறையா? ஏய் காட்டுறேன் காட்டுறேன். ம், என் மேலே கை வச்சிட்டிங்களா நீங்க?
ம் மம்மி, இதை டிவைட் பண்ணுமா மல்டிப்ளை பண்ணணுமா?
இப்பதானே சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள மறந்து போச்சு உனக்கு.
இன்னொரு தடவை சொல்லிக் கொடு மம்மி, எனக்கு கன்ஃபியூஸா இருக்கு.
ஒரு சமயம் எத்தனை தடவை தான் சொல்லி கொடுக்கறது? உன் கான்சென்ட்ரேஷன் எங்க இருக்கு? சொன்னா புரியாதா? சொல்லி கொடுக்கும்போது கவனிக்கிறது இல்ல, கவனத்தை எங்கேயோ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் உசுர எடுக்க வேண்டியது?
இதுக்கு தான் நான் உங்க கூட படிக்கவே மாட்டேன்னு சொன்னேன். வயசு சித்தி எனக்கு கிளியரா புரியுற மாதிரி அழகா சொல்லி தருவாங்க.
டேய், இனிமே அவ பேரை சொன்னேன்னு வச்சுக்கோ, அடிச்சிருவேன்.
ஏ கங்கா, என்னடி பண்ற?
அவகிட்டயே போய் படிக்க வேண்டியதானே?
ஏய் நிறுத்துடி. என்ன நீ எந்த கோவத்தை எது மேல காமிச்சுக்கிட்டு இருக்க? தங்கம் வாடா தங்கம், நீ வா, நோட்டை எடுத்துக்கோ. நீ அழாத, நீ போய் பாட்டி ரூம்ல உக்காந்து உனக்கு தெரிஞ்சதை போட்டுக்கோ, போ. அழாத போ. ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? கோபத்தாபத்தெல்லாம் குழந்தை மேலைய காமிப்பாங்க. நல்ல வருது வாயில. என்னாச்சு? ஏங்க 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 என்னங்க என்னாச்சுங்க? ஏங்க சொல்லுங்க என்னாச்சுன்னு. ஏங்க என்னங்க ஏன் கண்ணெல்லாம் கலங்குது?
ம்.
என்னங்க ஆச்சு? ஏங்க அலறீங்க? ஏய் என்னடி ஆச்சு? ஏங்க ஏங்க அலறீங்க?
அப்பா சொல்லுங்கப்பா, என்ன நடந்துச்சு?
ஏங்க சொல்லுங்க.
அம்மா நீ போய் முதல்ல தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஆ
அப்பா அழாதீங்கப்பா, என்னன்னு சொல்லுங்கப்பா. அப்பா உங்ககிட்ட தான் கேக்குற, சொல்லுங்க.
ஏங்க இந்தாங்க தண்ணியை குடிங்க. ஏங்க கொஞ்சம் அழுகை நிறுத்துங்க, குடிங்க. ஏங்க என்னங்க ஆச்சு இப்போ வந்து சொல்லுங்கங்க. ஏங்க
இவன் உங்க புள்ளதானா? இவன் உங்களுக்கு தான் பிறந்தானா?
யோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க?
மாப்பிள அடிக்காதீங்க மாப்பிள, அடிக்காத சொல்றேன்ல மாப்பிள.
யார பார்த்து என்ன பேசுற? போயா வெளியே, போ வெளியே.
அட என்ன நீ லூசு பயலாகிற.
மாமான்னு மரியாதை கொடுத்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ அப்பா சொல்லுங்களேன், என்னதான் ஆச்சு? தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு, சட்டை கசங்கிருக்கு, கண்ணத்துல வேற தடிப்பு தடிப்பா இருக்கு. என்னதான் ஆச்சுப்பா சொல்லுங்கப்பா.
உன் புருஷன் என் சட்டையை பிடிச்சி இழுத்து என் கன்னத்துல ஓங்கி அரைச்சிட்டா.
மாப்பிள்ள மாப்பிள்ள உங்களை அடிச்சாரா? எதுக்குங்க அவர் உங்களை அடிச்சாரு?
அந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு இருந்திருந்தா உங்க மேல கை வச்சிருப்பாரு.
குடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. குடிச்சிருக்கீங்களா? உங்களை தான் கேக்குறேன், குடிச்சிருக்கீங்களா?
ஆமா, குடிச்சிருக்கேன்.
பாத்தியா, குடிச்சிட்டு போய் தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிருப்பாரு இவரு.
குடிச்சா அடிப்பாரா?
ஏண்டி, உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது? சாதாரணமாவே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. குடிச்சிட்டு போய் சும்மா இருந்திருப்பாரா? என்ன உளறி கொட்டினாரோ? ஏங்க என்னங்க பண்ணி தொலைஞ்சிங்க சொல்லுங்க.
நான் எதுவுமே பண்ணல.
ஆ
என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டேன், அவ்வளோதான்.
ம்
உன் சொந்த புள்ள தானே அவன், அவனுக்கு சொத்து எழுதி கொடுக்க மாட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அதுக்கு அந்த ஆள் பையனை தூண்டி விட்டதுல உன் புருஷன் என்னை போட்டு அடி அடின்னு அடித்து என் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி கேட்டை சேர்த்துட்டு போயிட்டான்.
எதுக்குங்க நீங்க குடிச்சிட்டு போய் இதெல்லாம் அங்க பேசணும்? ஆ
இன்னைக்கு அந்த ஆளு என்ன பண்றேன்னு பாரு. தள்ளு.
ஏய் ஏய் கங்கா நில்றி. ஏய், நீ இந்த மனுஷன் சொல்றத கேட்டு ஏதாவது பண்ணாத. ஏ கங்கா, ஏ கங்கா, நான் சொல்றத கேளு. கங்கா நில்லு, கொஞ்சம் நில்லு. ஏம்மா தாயே, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டி, வேண்டாண்டி. எரியற நெருப்புல எண்ணெய கொட்டாதடி. நீ போனீன்னா இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும்டி. நான் சொல்றத கேளு.
நீ பேசாம இருமா. இதை இப்படியே விடக்கூடாது. நான் உங்க அப்பா அடிச்சிருந்தா அவன் பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பானா?
தப்புதான் தப்புதான். அத உடனே இப்ப போய் கேட்கணுமா? அவர் உன் புருஷன் தானடி.
புருஷனாவது மண்ணாவது. அவன் எங்க அப்பா அடிச்சிருக்கான். இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். எங்க அப்பா மேல கை வச்ச அந்த ஆளுக்கு இன்னைக்கு இருக்கு. அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்ம வேடிக்கை பார்த்து சும்மா இருக்கணுமா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன்.
ஏய் நில்லுடி கங்கா, கங்கா. ஐயோ, இவ போய் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. ஏன் இந்த மனுஷன் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு? இப்ப என்ன பண்றது?